கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால ஆண்டவர் இந்த ஏழாவது மாதத்தை நம்மளை ஏழாவது மாதத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், முடிக்க போகிறோம். ஒருவேளை ஜனவரி மாதம் பிறந்தது போல இருந்துச்சு, ஆனால் அந்த ஏழாவது மாதம் முடிவடைய போகிறது. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கிருபையாக நடத்துகிறார். இந்த நன்னாளில் கவலை குறித்து நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஆகையா நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஆகையா என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற நீ யாரா இருந்தாலும் நாளைக்காக கவலைப்படாதே. நாளை தினம் நம்மளுடையதல்ல, அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். அன்பு பிள்ளைகளே, அதை சேர்த்து வைக்கணும், இதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்காதுங்க. என் அன்பு பிள்ளைகளே, ஐயோ இதுக்கு என்ன செய்வேன், ஒரு வழி இல்லையே அப்படின்னு கலங்காதுங்க. இங்க மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ நாளைக்காக கவலைப்படாதே, நாளை தினம் உன்னுடையதல்ல, ஏன்னா அது ஆண்டவருடையது. அதினதின் பாடு, அதினதின் நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஏன்னா ஆண்டவரை நீ தேடும் போது ஆண்டவர் உனக்கு எல்லா காரியத்தையும் செய்வா. நீ அதிகாலையில தேடும்போது அதுக்குரிய ஆசீர்வாதத்தை பெறுவான். 4 மணிக்கு நீ ஆண்டவர்கிட்ட தேடும்போது அந்த 4 மணிக்குரிய ஆசீர்வாதத்தை தருவா. 5 மணிக்கு நீ தேடும்போது 5 மணிக்குரிய ஆசீர்வாதம் வரும். 6 மணிக்கு தான் என்னால் முடியும் அப்படின்னா அதுக்குரிய ஆசீர்வாதம் வரும். 7 மணிக்குன்னா எப்படி அந்த சிம்சோன் கண் பிடுங்கப்பட்ட மாவரைச்சு கொண்டு இருந்தானோ அந்த நிலைமை தான் வரும். அன்பு பிள்ளைகளே, குடும்ப பெண்களாகிய நீங்க, குடும்ப தலைவர்களாகிய நீங்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணியை கர்த்தர் தந்திருக்கிறார். நம்ம அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருப்போம். அதனால தான் நாளைக்காக கவலைப்படாதீர்கள், நாளை தினம் நம்மளுடையதல்ல, ஏன்னா ஆண்டவர் படைக்கிற நாள். ஏன்னா அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். வேதாகமத்துல ஒரு அருமையான சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருக்கோம். கணவரை குறித்து கவலை, ஏன்னா குடிகார கணவரை குறித்து கவலை, ஒருவேளை போதைக்கு அடிமைப்பட்ட மகனை குறித்து கவலை, அயலகத்தாரால கவலை, உடன் பிறந்தவர்களால கவலை, பணி செய்கிற இடத்துல உங்களுக்கு விரோதமா, எப்படி இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா 12 சீஷர்கள்ல பேதுரு இருந்தாலோ அதே போல காட்டி கொடுக்கிற பேதுரு இருந்தார், அதாவது மறுதலிக்கிற பேதுரு இருந்தது போல, காட்டி கொடுக்கிற யூதாசை போல உங்களுக்கு எனக்கு இருக்கிறாங்க என் அன்பு பிள்ளைகளே. யாரு? ஆண்டவரோடு கூட இருந்தவங்க தான், வேற எங்கிருந்து வரல. அதே போலதான் நமக்குள்ளேயும் இருக்கிறாங்க என் அன்பு பிள்ளைகளே. ஆனாலும் ஆண்டவர் அவர்கள் மத்தியில எவ்வளவு பரிசுத்தமா, எவ்வளவு அன்பு பாராட்டி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினாரோ அதே போல நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம இந்த உலகத்து ஜனங்கள் இப்படிதான் என்று சொல்லி அன்பு பாராட்டி அவருடைய சித்தத்தை நீங்களும் நானும் நிறைவேற்ற வேண்டும் என் அன்பு பிள்ளைகளே. இதற்கு ஆதாரமாக வேதாகமத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 24, 25, 26 வசனத்தை நம்ம பார்க்கும்போது இயேசுவின் பின்னாக சென்ற பேதுரு இவர் என்ன செய்யறாரு? ஆண்டவரிடத்துல, ஐயா நாளை தினம் ஐயா வரிக்கான பணம் வேணுமே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறார் என் அன்பு பிள்ளைகளே. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு? அப்பா மகனே, நீ என்ன செய்ய, வலைகள் எடுத்து நீ ஆழத்துல கடலுக்கு போ, வலைகள் எடுத்து ஆழத்துல போடுன்னு சொல்றாரு. அதுல எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனின் வாயை பார், அது உள்ள எடுக்கிற அந்த முதல்ல உனக்கு அந்த எந்த மீன் கிடைக்கும் அந்த மீனை பார், அது உள்ள உனக்கு அந்த வரிக்கான பணம் இருக்குன்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன செய்யறாரு? அந்த மீன் எடுக்கிறாரு, பார்க்கறாரு, வலையை போடுறாரு, மீன் கிடைக்கிறது, பார்க்கறாரு. உடனே அது உள்ள என்ன செய்யுது? அழகான வெள்ளிக்காசு இருக்கு. அதை எடுத்து உடனே வலிக்கான பணத்தை செலுத்துகிறார். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆண்டவர் சொன்ன உடனே என்ன செஞ்சாரு? கடலுக்கு போனா வலையை போட்டா மீனை எடுத்து மீனை பார்க்குறாரு. அந்த மீனில் அழகான வெள்ளிக்காசு இருக்கு. அதை உடனே ராயனுக்கு ராயனுக்கு, தேவனுக்குரியது தேவனுக்குன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்படியே பார்க்குறாரு, அப்படியே செலுத்துறாரு. அன்பு பிள்ளைகளை, இன்னைக்கு கடன் பிரச்சனையில வாடுகிறனே, வேலை இல்லையே, அடுத்த நிமிஷத்துக்கு ஆகாரம் இல்லையே, மருத்துவமனைக்கு தான் என்னுடைய பணம் போகுதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறியா மகளே, மகனே, நீ யாராயிருந்தாலும் ஆண்டவரை நோக்கிப்பார், ஆண்டவரை நோக்கிப்பார். ஆகையா நாளை தினத்துக்காக கவலைப்படாதீர்கள். நாளை தினம் கர்த்தருடையது, அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போரும். ஜெபிப்போமா? நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வா, எல்லாம் பார்த்து கொள்வா. நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வா.
எல்லாம் பார்த்து கொள்வார். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. நீங்க இன்றைக்கும் ஜீவிக்கிறவரா இருக்கிறீங்க, இன்றைக்கும் சர்வ வல்லவராய் இருக்கிறீங்க, இன்றைக்கும் கவலைப்படாதே என்று சொல்லி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்வது போல சொல்கிறீங்க, ஒரு தாய் தன்னுடைய மகளுக்கு சொல்வது போல சொல்கிறீங்க, ஒரு மருத்துவர் சொன்னது போல சொல்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, நீ யாரா இருந்தாலும் கவலைப்படாதே, கர்த்தர் உன்னோடு கூட இருந்து சொல்கிறார். நாளை தினத்துக்காக கவலைப்படாதே என்று சொல்கிறார். அன்பு மகளே, அந்தந்த நாளுக்கு அதினதன் பாடு போதும். குடிகார கணவரோடு கலங்கி கொண்டிருக்கிற மகளே, போதைக்கு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிற மகனை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற மகளே, இந்த நாள்லையும் கூட என்னுடைய கணவரால ஒரு நிம்மதி இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளே, நீ யாராயிருந்தாலும் என்னுடைய குடும்பத்துல நிம்மதி இல்லையே, என் குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லையே, ஏன் இந்த இரவு, ஏன் இந்த பகல் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளே, நீ நாளைக்காக கலங்கு, கவலைப்படாதே. ஆண்டவருடைய பாதத்துல முழங்கால் படியிட்டு அதிகாலையில் நீ ஜெபி, விழித்திருந்து ஜெபி. அப்படி ஜெபிக்கும் போது குடும்பத்துல காணப்படுற சாபங்கள், பாவங்கள், கட்டுகள், நுகத்தடிகள் முறிக்கப்படும். சமாதானத்தை, சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்து உன்னை கனப்படுத்துவார். பயப்படாதே. ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து பேதுருவுக்கு அற்புதம் செய்தது போல உன்னுடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்கிறார். வீடு வரிக்கா, அதாவது வீட்டு வாடகைக்கு என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற மகளே, ஆண்டவர் ஒரு வழியை திறந்து தருவார். திருமணம் ஆகலேன்னு கலங்கி கொண்டு இருக்கிற மகளே, ஆண்டவர் இந்த நாள்ல உனக்கு ஒரு வழியை திறந்து தருகிறார். கர்ப்பம் இல்லையேன்னு கலங்குற மகளே, இந்த மாதத்துல கன்சீவ் ஆகிறதுக்கான வழியை திறந்து தருகிறார். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளாயிரு. தேவனால் எல்லாம் கூடும். அப்பா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கவலைகள் மாறட்டும், கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், பெரிய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.